ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அவர் பாதகாதிபதி, மாரகாதிபதி எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து கெட்டு போகக்கூடாது. கெட்டு போயிருந்தால், மறைந்து போயிருந்தால் சரிங்களா, கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து குழந்தைகளால் தொல்லை. அதே சமயத்தில் வருமானம், காசு பணம் ரொம்ப முக்கியம் இல்லை. அந்த காசு பணம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து தேவைக்கு மீறி வராது. ஐயாயிரம் ரூபா தேவைன்னா நாலாயிரம் தான் வரும், ரெண்டாயிரம் ரூபா தேவைன்னா ஆயிரம் தான் வரும். இப்படி தான். அதாவது நம்ம தேவைக்கு தேவைக்கு வராமல், தேவைக்கு அதிகமாகவும் வராமல் பத்தும் பத்தாம தான் அவங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும். அப்போ இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் அவர் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் மறைந்திருந்தால் குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து அவர் வந்து டெத் கண்டிஷனில் இருக்கிறார்னு அர்த்தம். அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். எட்டில் குரு மறைஞ்சார் அப்படின்னா நல்லா செக் பண்ணி பாருங்க, இந்த குடும்பத்தில் உள்ள ஜாதகர் உள்ளூரில் இருந்து புழப்புத்தனம் பண்ண முடியாது. ரெண்டாவது, இவங்களுக்கு குழந்தைகள் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல குடும்பம் அமைஞ்சிருந்து அப்படின்னாச்சுன்னா பொருளாதாரம் ரொம்ப ஜீரோவாக இருக்கும். பொருளாதாரம் வாழ்க்கையில் உயர உயர என்ன ஆகுனா பிள்ளைகள் வாழ்க்கையில் வந்து கெட்டுக்கொண்டே இருக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில். ஒன்று இது இருந்தால் அது இல்லை, அது இருந்தால் இது இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி விட்டுறோம். அப்போ எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து மாத்திரை மருந்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகி கொண்டே இருக்கும். சில அன்பர்களுக்கு வந்து ஆஸ்பத்திரி செலவு, சில பேருக்கு வந்து ஜர்ஜரி, இப்படி பிரச்சனைகள், விபத்துகள், இப்படி ஏதோ ஒன்று இவங்க மனசை வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து தட்டிக்கிட்டே இருக்கும். இதனால வந்து குழந்தைகளால் நிம்மதி இல்லாமல் இருக்கிற சூழல் உருவாகி கொண்டே இருக்கும். அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் தன்மையை பொறுத்து. அப்போ குரு பகவான் பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு, என்ன பண்றது? உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் அதிபதியாகவே குரு பகவான் வர்றாரு, என்ன பண்றது? எட்டுல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே உங்கள் வீட்டில் இறந்து போன சின்ன குழந்தைகள் கன்னி தெய்வங்களாக வழிபடக்கூடிய அமைப்பு உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக உண்டு. அதை நீங்க கையில் எடுத்துக்கோங்க, ஜெயிச்சிடலாம். இது ஒரு ஒரு வகை. அடுத்து எட்டுல குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து குழந்தைகள்கிட்ட வந்து நீங்க அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க கற்பனையை போட்டு நீங்க வளர்க்காதுங்க. இறைவனே உங்களுக்கு கொடுப்பான் அப்படிங்கிற மனநிலையில விட்டுருங்க. ஏன்னா நீங்க வந்து அதிகமாக குழந்தையை நெருங்க நெருங்க அந்த குழந்தைகளுடைய செல்வாக்கு சொல்வாக்கு என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியம் இதெல்லாம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ எட்டுல குரு பகவான் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை தனிச்சு இருக்க வேண்டும், இந்த ஜாதகர் தனிச்சு இருக்க வேண்டும், இதுதான் விதி. இதே எட்டுல குரு இருக்கிற அமைப்புல அன்பர்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து குடும்பத்தை விட்டு தனிச்சு தான் இருந்திருப்பாரு, தனிச்சு விடப்பட்டிருப்பார். அப்போ உங்க அப்பாவுக்கும் அந்த குரு பொருந்தது, உங்களுக்கும் பொருந்தது, உங்க குழந்தைக்கும் பொருந்தது.
அப்போ இந்த குரு பகவான் வந்து எட்டில் மறைஞ்சிட்டார் அப்படின்னா நம்ம விட்டுட்டு போக முடியும்? சரி, கர்மாப்படி அவர் எட்டில் மறைஞ்சிட்டாரப்பா, நம்ம எப்படி ஜெயிக்கிறது? எட்டாம் இடத்தை நீங்கள் அப்படியே தான் இயக்க வேண்டும். அவரை கொண்டு ஒன்பதாம் இடத்துல வைக்க முடியாது, அஞ்சாம் இடத்துல வைக்க முடியாது. ஏன்னா மறைஞ்சவர் மறைஞ்சுதான் இருக்கிறாரு. அப்போ இறந்த வழிபாடுகளை நீங்கள் கையில எடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அதே சமயத்தில் எந்த ஒரு ஜீவசமாதிக்கு போனாலும் சரி ஜீவசமாதிக்கு போனாலும் சரி கண்டிப்பாக அங்கே நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்து ஆழ்ந்து தியானத்தில் இருந்து வர வேண்டும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுறது, கண்ணை மூடி தியானம் பண்ணுறது. அதே சமயத்தில் இரவு நேரங்களில் போய் ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. எட்டு அப்படிங்கிறது இருட்டு. கூட்டம் கூட்டமாக மக்கள் வரும்போது நீங்கள் வழிபாடு செய்யும் போது பிரச்சனைகள் ஏற்படும். அதே சமயத்தில் தனிச்சு தனிமையாக இருக்கும் நேரங்களில் போய் வழிபாடு செய்யலாம். தனிச்சு எப்படி செய்யலாம்? கோவிலில் வந்து கூட்டம் இல்லாமல் இருக்குது, இறைவன் சன்னிதானத்தில் கருவறையில் இறைவன் மட்டுமே இருக்கிறான். நீங்கள் போய் முன்னால் கருவறைக்கு முன்னால் அதுக்கு அதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் மண்டபம் இருக்குல்ல, அதில் உட்காந்து இறைவனை நேருக்கு நேராக பார்த்து என்னப்பா இப்படி இருக்கப்பான்னு சொல்லி உங்கள் மனசை விட்டு நீங்கள் பேசும் பொழுது அங்கேயே பிரச்சனை நிவர்த்தி வரும். அதே கூட்டத்தோட கூட்டமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா உங்களை எழுப்பி விட்ருவாங்க, எஞ்சி படா வெளியே அப்படின்ட்டு. தனிச்சு இருக்கும்போது, ஏன்னா எட்டாம் இடம் தனிமைப்படுத்தப்படுவது. இறைவனும் கோயிலில் கூட்டம் இல்லாமல் தனிச்சு இருக்கிறான், நீங்களும் தனிச்சு போய் வழிபாடு செய்றீங்கன்னா இறைவன் என்று சொல்லக்கூடிய குரு எட்டில் தனிமையாக இருக்கிறான். ஜாதகர் என்று சொல்லக்கூடிய குரு நீங்களும் தனிமையாக போய் இருவரும் போய் இறைவன் நீங்கள் வந்து உங்கள் வரங்களை நீங்கள் கேட்கும்போது அங்கே இறைவன் உங்களுக்கு அருள்வான். சரி, கூட்டம் கூட்டமாக போகிறோம், இந்த மாதிரி நேரத்தில் எப்படி வழிபாடு செய்யறது? கோவிலில் நட சாத்தி திரை போட்டிருப்பாங்கல்ல, இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது திரை போட்டிருப்பாங்கல்ல, அந்த நேரங்களில் வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு உங்களுக்கு வந்து யோகத்தையும் குருவின் தன்மையை இயக்கி கொடுக்கும். அப்படி இல்லை, கோவில் நட சாத்திருக்கிறாங்க, போகிற போக்கில் வர்றோம், கோவில் நட சாத்தி இருக்குது, வெளியே நின்று இறைவனை கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு நீங்கள் போனாலே உங்கள் குறைவு வேலை குரு வேலை செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதக குரு மறைந்திருக்கிறார் அப்படின்னா ஒளிந்திருக்கிறார்னு அர்த்தம். அதே சமயத்தில் கோவிலில் இறைவன் என்று சொல்லக்கூடிய குரு கோவில் நட சாத்திருக்கும் போது இறைவன் கருவறைக்குள்ளே இருக்கிறான், நீங்கள் கருவறைக்கு வெளியே இருக்கிறீங்க, கோவில் வெளியே இருக்கிறீங்க, இடையில வந்து உங்கள் குருவை வந்து மறைச்சிட்டாங்க. நீங்கள் வெளியே நின்று நீங்கள் இறைவன்ட்ட வழிபாடு செய்ய நீங்கள் உங்கள் உங்கள் விஷயத்தை நீங்கள் கேட்கும்பொழுது அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து வேணுங்கிற வரத்தை கண்டிப்பாக கொடுப்பான். இப்படி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் இன்னொரு எளிமையான வழிபாடு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் வந்து எட்டாம் அதிபதியாக குரு பகவான் வந்தாலும் சரி, எட்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் சரி, ராசிப்படியும் கணக்கெடுத்துக்குங்க, லக்னப்படியும் கணக்கெடுத்துக்குங்க. இந்த இரண்டு படி அந்த இரண்டு அமைப்புப்படி குரு பகவான் தொடர்புல வந்துட்டார் அப்படின்னாலே ஒரு எளிமையான பரிகாரம். ஆனால் காசு கொஞ்சம் நீங்கள் செலவு பண்ணணும், ஆனால் உங்கள் ஜாதகம் அட்டகாசமாக இயங்கிக்கிட்டே இருக்கும், வாழ்நாள் முழுவதும் இயங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியான பரிகாரம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த கோவிலில் நீங்கள் விரும்பி போய் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த கோவில்களில், சரிங்களா, எட்டாம் இடங்கிறது கழிவறை, கழிப்பிடத்தை குறிக்கிறதுக்கு உண்டான இடம்.
அப்போ வர்ற மக்கள் பக்தர்கள் ஒதுங்கிறதுக்காக கழிப்பறைகள் நீங்கள் அந்த கோவிலில் அமைச்சு கொடுக்கலாமான்னு சொல்லி கோவில் நிர்வாகத்தில் கேளுங்க. கோவில் நிர்வாகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கழிவறை நான் கட்டி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் செய்யாமல் கேட்டால் அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா அவங்க ஒப்புதலோடு நீங்கள் ஒரு கழிவறையை நீங்கள் கட்டி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கழிவறைக்கு அதை பயன்படுத்த பயன்படுத்த வர்ற மக்கள் வந்து அதை பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருந்து இறைவன் சன்னிதானத்தில் இருந்து இயங்கிக் கொண்டே இருப்பான். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிறதுக்கு உண்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அசிங்க அவமானங்களையும் தாண்டி திடீரென்று கோடீஸ்வர யோகம், பெரிய பெரிய வாழ்க்கை லட்சரி. திடீர்னு பார்த்தா நேற்று வரை என்னப்பா நல்லா இருந்தா இன்னைக்கு வாழ்க்கையில உச்சியில் உட்காந்துக்கான்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? இது எல்லாமே எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள். அதே சமயத்தில் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு அது லாபஸ்தானமாக வரும். நீங்கள் எந்த தொழிலை செஞ்சாலும் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஒன்றே ஒன்று, பத்து முப்பது நாற்பது ரூபாய் செலவு வரும், கண்டிப்பாக வரும். ஒரு லெட்டின் டாய்லெட் டாய்லெட் லெட்டின் லெட்டின் நீங்கள் கட்டி கொடுக்கணும்னாச்சுன்னா கிட்டத்தட்ட அந்த செலவு வந்துடும். அதே நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் இயங்கிக் கொண்டே இருப்பார். அது மூலமாக உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சு கொண்டே இருக்கும், உங்கள் வம்சம் விருத்தியாகி கொண்டே இருக்கும். அடியேன் என் தாயின் திருத்தலத்தில் முத்தாரம்மன் கோவில் சன்னிதானத்தில் நிற்கும் போது அடியேன் உணர்ந்த விஷயங்கள் இந்த விஷயங்கள். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.